நமது சின்னம், நமது சின்னம், வெற்றியின் சின்னம், எழுச்சி தமிழரின் சின்னம், வேங்கையின் மைந்தரின் சின்னம், நமது சின்னம், நமது சின்னம்.
அந்த பாயிண்ட் வந்திருக்கு. அத்திப்பட்டு, அத்திப்பட்டு, அப்படி வாங்க. நமது சின்னம், நமது சின்னம். இது என்னென்ன ஊர்? கருப்பூரா? நீங்க எந்த ஊரு? தெற்கு மாங்குடி, தெற்கு மாங்குடி, தெற்கு மாங்குடி சிறுத்தைகளின் சின்னம், தெற்கு மாங்குடி மக்களின் சின்னம், தெற்கு மாங்குடி மக்களின் சின்னம். அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் பொன்னான வாக்குகளை, முத்தான வாக்குகளை பானை சின்னத்திலே முத்திரையிட்டு பெருவாரியான வாக்குகளின் வித்தியாசத்திலே வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என கேட்டு உங்களுடைய சிறப்பான வரவேற்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தெற்கு மாங்குடி மக்களின் சின்னம், தெற்கு மாங்குடி சிறுத்தைகளின் சின்னம், தெற்கு மாங்குடி தாய்மார்களின் சின்னம். எலெக்ஷன் முடிஞ்ச உடனே நம்ம பார்த்துக்கலாம். இப்ப சொன்னா செய்ய மாட்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச உடனே கட்டுற வேண்டியது. பானை, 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 பானை சின்னம், பானை சின்னம்.
எல்லாருக்கும் வணக்கம். என்ன மரத்து மேல இருக்கீங்க? எங்க போகுது வேற? ஃபங்க்ஷனா? என்ன ஃபங்க்ஷன்? சரி, சரி, சரி. பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம். எழுச்சி தமிழன் திருமாவுடைய சின்னம், திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆதரவு பெற்ற சின்னம், பானை சின்னம், பானை சின்னம், பானை சின்னம்.
அண்ணா, அந்த புல்லட் அண்ணா, போனா முன்னாடி.
கொஞ்சம் அழுத்தி போங்கப்பா, கொஞ்சம் அழுத்தி போங்க.